உன்னுடைய படம் அது தொடர்பான சர்ச்சை நாடு,
சினிமாவை வேறையா பார்க்கிறாரு, அரசியலை வேறையா பார்க்கிறாரு.
உன் படமே அரசியல் தான். அப்புறம் எதுக்கு சாட்டை எடுத்துக்கிட்டு டப்பால் டிபின்னு நாங்கள் சொல்றோம்? களத்துல இல்லாதனை பத்தி எல்லாம் நம்ம பேச போறது இல்லை பாசே. இப்ப யாருக்கிட்ட பாசே நீ போயிட்டு மோதுவ? துணிச்சல் இல்லைன்னா அரசியலை பண்ணக்கூடாது, மூடிட்டு போய்.
ராகுல் காந்தி விஜய் விரும்புகிறார்.
காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு குரூப் ஒன்று இருக்குது, அதுக்கு திமுக எதிர்ப்பு சொரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அதுக்கு வேற ஒண்ணுமே இல்லை. சரங்கு பிடிச்ச கையின்னுவாங்க அங்க போன சத்தியமூர்த்தி பவன்ல.
நலத்திட்டங்கள் கொடுத்து என்ன பயன்? அந்த நலத்திட்டத்திலையும் வந்து விஜய் தான் ரூல் பண்றாரு.
<laughs> ரொம்ப சிரிப்புங்க. அவங்க அம்மா அப்பா கிட்ட போயிட்டு பேச சொல்லுங்க, அதை நம்மகிட்டே அவங்க படம் காட்ட வேண்டாம்.
பன்னெண்டாம் தேதி சிபிஐ விசாரணைக்கு பன்னெண்டாம் தேதி ஆஜராகணும் டெல்லியில. அதே சமயத்துல இப்ப கரூர்ல உள்துறை அமைச்சகம் சார்பில் அதிகாரிகள் வந்து ஆய்வு மேற்கொள்றாங்கன்ற செய்தி வருது.
அமித்ஷானுடைய கோபம் பயங்கரமா ஆயிப்போச்சு. விஜய் பன்னெண்டாம் தேதி போயிட்டு கேள்வி எல்லாம் கேட்டு முடிச்சிட்ட உடனே சார்ஜ் ஷீட்டை ரெடி பண்ண போறாங்க. அதுல விஜய் உள்ள இருப்பாரா வெளில இருப்பாரா?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு ayyanathan அவர்கள்.
வணக்கம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நலத்திட்டங்கள்ல தன்னுடைய கவனத்தை செலுத்திக்கிட்டே இருக்காரு.
ம் ஆமா.
அது பொங்கல் பரிசு தொகையாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களுக்கான செலவினங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
ம் ஓய்வு.
இன்னைக்கு கூட உங்க கனவை சொல்லுங்கன்னு ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்கிறார்.
ஆமா ஆமா
இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு புறம் என்டிஏ கூட்டணியில இந்த மாத இறுதியில மோடி அவர்கள் வர இருக்கிறாரு.
ஆமா.
நாங்க ரெடியாக இருக்கிறோம், என்டிஏவாக ஒரு மாநாட்டை போட இருக்கிறோம், அதுல பிரதமர் மோடி அவர்கள் வந்து உரையாற்றி இருக்கிறார் அப்படின்னு அவங்க நாங்க ரெடியா இருக்கிறோம்னு சொல்றாங்க.
ம் ஆமா.
அப்போ இந்தியா கூட்டணி, ஸ்டாலின் தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல என்னவாக இருக்கு? காங்கிரஸ் அதுல இருக்கா? தவெக கூட போக போறாங்களா அப்படின்ற ஒரு இன்னும் ஒரு குழப்பமான சூழல் இருக்கு. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டாலின் தமிழக அரசனுடைய சாதனைகள் தான் இந்த தேர்தலில் அவங்களுக்கான அடிப்படை. அதை வச்சு தான் அவங்களுடைய வாக்குகள்லாம் வரப்போகுது. அதை தான் அவங்க சார்ந்து இருக்கிறாங்க. ஸோ அவர் சாதனையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது மாஸ் கான்டாக்ட், மக்களோட மக்களாக இருக்கணும். இது ரெண்டுமே ஒன்றா இந்த கூட்டங்களில் இன்னைக்கு கூட பாடியநல்லூரில் நடந்த அந்த உங்கள் கனவுகள் திட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே அவர் என்னென்ன நாங்கள் செஞ்சோம், நான் போட்ட முதல் கையெழுத்து எது, அதுக்கப்புறம் நான் என்னென்ன பண்ணேன், அதில் நீங்கள் என்ன பெனிஃபிட் அடைஞ்சிங்க, அதில் நான் பேச வேணாம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, மக்களையே பேச சொல்கிறாரு. ஸோ அவங்க பேசுகிறாங்க. அப்போது இந்த திட்டங்களையும் தாண்டி அவங்க என்ன ப பயனாளர்களாக பேசிட்டு அவங்க எதையும் தாண்டி என்ன சொல்கிறாங்க, அவங்க பட்டா கோரிக்கை, அப்புறம் சிற்றுந்து வேணும் எங்களுடைய கிராமத்துக்கு அப்படின்னு சொல்கிறேன், அதெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கிறார் அவர். அப்போ என்ன ஆகுது அப்படின்னம்னா இந்த இன்டராக்ஷன் வந்துட்டு வேற யாருக்கும் அந்த வாய்ப்பு கிடையாது.
சிஎம்க்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது. மேபி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலாம். அதனால் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒரே நேரத்தில் அவங்களுடைய திட்டங்களையும் பற்றி சாதனைகளையும் பற்றி பேசுகிறாங்க. அது மாஸ் கான்டாக்ட் ப்ரோக்ராமாகவே அவங்க கொண்டு போயிடுறாங்க. ஸோ தனியாக ஒரு பரப்புரை செய்ய வேண்டிய கட்டாயம் போன தேர்தலில் இருந்த இது உங்களுக்கு கிடையாது. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மண்டல மகளிர் மாநாடுன்னு பண்ணி அது எல்லா கட்சியும் வந்துட்டு ஒரு அதிர்ச்சியில் ரெண்டு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேரை கூட்டி பெண்களை கூட்டி அந்த இடத்துல அப்படியே உட்கார வச்சு தெளிவாக பேசி அனுப்பும் போது அது மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு புளிய கரைக்கக்கூடிய அளவு
பெண்களுக்கு பணம் கொடுத்து கூட்டிட்டு வராங்கன்னு விமர்சனம் பண்றாங்க.
இல்லை. இது ரொம்ப சிம்பிள். அது பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்களா இல்லையா அப்படின்றது வந்துட்டு உன்னாட்ட என்னாட்ட பத்திரிகையாளர்களுக்கு அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். அந்த கேமரா அப்படியே பேன் பண்ணும்போது நம்ம பார்க்குறோம், அவங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த அட்டன்டிவ்னஸை பார்க்குறோம், அந்த கவனம் ஈர்த்து இருக்கிறத பார்க்குறோம் நம்ம. அதனால் அவங்க சொல்லக்கூடியது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுகிறதோ இல்லை அண்ணாமலை பேசுகிற கூட்டத்துலையும் என்ன நடக்குதுன்றதையும் நம்ம பார்த்துட்டு வரோம். ஏன் மோடி பேசுகிற கூட்டத்துலையும் இப்போ சமீபத்தில் அமித்ஷா அவர் பேசுகிற கூட்டத்துலையும் நம்ம என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அதனால் அது ஒன்றும் ஒரு பெரிய விடயம் இல்லை. மக்கள் வந்துட்டு தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயனை வச்சு தான் வாக்களிப்பாங்க அப்படின்றத நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். எப்பொழுதுமே சொல்ல வரேன். செல்வி ஜெயலலிதாவை அம்மானியான்னு சொன்னாங்க. ஆடு மாடு கோழி cycle laptop bed grinder fan இதானே. அப்படியே அந்த செக்மெண்ட் அப்படியே தூக்கி ஸ்டாலினுக்கு போயிடுச்சு. இலவச பேருந்து, ஒருமை ப பணம், படிக்க போனால் ஆயிரம் ரூபாய், அங்கே போனால் ஒரு ஸ்காலர்ஷிப்பு, ஸ்கூலுக்கு அனுப்புனா காத்திர சாப்பாடு மத்தியான சாப்பாடு, இப்படின்னு போயிடுச்சு. அவங்க அதை இழக்க மாட்டாங்க. அவங்க நீங்கள் என்னதான் சொன்னீங்கன்னா காதுலயே போட்டுக்க மாட்டாங்க. பரப்புரையே அவங்கக்கிட்ட ஏறாது. நீங்கள் ஒரு வேளை நீங்கள் சொல்கிற மாதிரி முந்நூறுரூவா கொடுத்துட்டு பிரியாணி கொடுத்தோம்னா அவங்க வந்து கலந்துக்குவாங்க. ஏன்னா அது ஒரு வருவாய். அதுக்காக அவங்க வந்துட்டு சாயந்தரத்தில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்துட்டு பண்ணுவாங்க. அது ரொம்ப நாளாக நடக்குது, அது பண்ணுவாங்க, அதுலேயும் இவங்க போவாங்க, மறுக்க முடியாது அது. ஆனால் அவங்களுடைய வாக்குகளை ஐநூறு கொடுத்தா ஆயிரம் கொடுத்தா வாங்க முடியாது. இதுதான் இங்கே பிரச்சனையே. முன்னாடிலாம் ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் முந்நூறுரூபான்னு கொடுத்து வாங்கினாங்க இல்லையா? அது இந்த முறை தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகளால், குறிப்பாக அதிமுக பாஜக அணியினால அதை சாதிக்க முடியாது. ஏன்னா மாதம் மாதம் அவங்க ஆயிரம் ரூபா வாங்குறாங்க. ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் டு ஆயிரத்தி ஐநூறுரூவா அவங்களுக்கு வந்துட்டு பேருந்தில் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு பயனடைகிறாங்க. மற்ற மற்ற பலன்கள்லாம் இருக்குது. அது எப்படி விட்டு தருவாங்க? ஒரு முந்நூறுரூவா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு விட்டு தர மாட்டாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு தெரியும் இப்படியெல்லாம் செய்யக்கூடியது வந்துட்டு இப்போ ஸ்டாலின் என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வர்றாரு, வந்துட்டு இதெல்லாம் பண்ணுறாரு. ஸோ அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இது ஸ்டாலினுடைய செல்வாக்குலையும் தமிழக அரசுடைய சாதனைகளையும் தான் அது வரப்போகுது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்னன்னா அதிருப்தி வாக்குகள் தான் அவங்களுடைய பேசிக்கு.
இந்த அதிருப்தி இங்கே இருக்குதா இல்லையான்றதான் இப்போ கேள்வியே. அதனால தான் அமித்ஷா திணறாரு. அதனால தான் என்ன பண்ணுறாருன்னா, திமுக அணிக்கு எதிரான ஒரு அணியாக வந்துட்டு நாம் உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறார். பா அதிமுக பாஜக மட்டும் இல்லை, அதிமுக வெளியேற்றப்பட்ட டிடிவியாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அவங்களையோ இல்லை ஐயா ராமதாஸையோ இல்லை மற்றவங்களையோ எல்லாருமே வந்துட்டு இந்த ஒரு அணி ஒரு பக்கம் கொண்டு வரணும், விஜயும் கொண்டு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் அந்த அழுத்தம் விஜய்க்கு. விஜய் தனியாக இருந்தாருன்னா என்ன ஆகும் அப்படின்னம்னா, இவர் எடப்பாடி பண்ணக்கூடிய கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தத்தினால வெளியேறிட்டவங்க தனியாக நிற்கிறவங்க விஜயோட சேர்த்து விஜயை பலப்படுத்துறாங்கன்னா அது இவங்களுடைய கேமை ஸ்பாயில் பண்ணிடும், இவங்களுடைய எதிர்பார்ப்பை வந்து அதை அடிச்சிடும். ஸோ அதனால தான் விஜய்க்கு இவ்வளோ அழுத்தம் கொடுது. நல்லா கவனிக்கணும். விஜய் ஒரு தனியாக நின்று அவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்னம்னா அது நம்மளை பின்னுக்கு தள்ளும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் விஜய்க்கு இவ்வளோ அழுத்தம் கொடுத்து இப்படி கூட்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
இல்ல, ஆனா அந்த அழுத்தத்துக்கு வாய் திறக்காத ஜனநாயகன், ஆனா அவருக்கு ஆதரவாக காங்கிரஸ்ல இருந்து சில நபர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் வந்து குரல் கொடுக்குறப்போ அந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ம் இல்லை, அது வந்துட்டு இப்போ நான் கூட பார்த்தீங்க அப்படின்னம்னா ஜனநாயகனுக்கு வந்துட்டு இந்த சான்றிதழ் கொடுக்கறதுல தணிக்கை வாரியம் நடந்துக்கிற அந்த இதை வந்து நான் கண்டிச்சுட்டு தான் பேசிகிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு காத்தால கூட பேசினேன். ஒரு படம் அது ரிலீஸ் ஆக போகுது, சென்சாருக்கு போகுது. சென்சாருடைய வேலை என்ன? வன்முறை இல்லாத பார்த்துக்கிறணும், மிரட்டக்கூடிய அளவுக்கு வன்முறை இல்லாத பார்த்துக்கிறணும். அடுத்தபடி என்னது? செக்டேரியன் வயலன்ஸ், சமூகங்களுக்கிடையே மோதல் வராத பார்த்துக்கிறணும், சமூக அமைதியை சீர்குலைக்கக்கூடிய வசனங்கள் இல்லாத பார்த்துக்கிறணும், அவ்வளோதான். அதில் விலங்குகளுக்கெல்லாம் எந்த விதமான தீங்கிழைக்கக்கூடிய காட்சிகள் இருந்ததுன்னா வெட்டி எறியணும், அவ்வளோதான். மற்றபடி அந்த படம் எப்படி எடுக்கப்பட்டிருக்குது, என்ன வசனம் பேசப்படுறாங்கன்றதெல்லாம் இவங்களுடைய கவலையாக கிடையாது. அது படைப்பாளியினுடைய உரிமை. அது நான் அந்த இடத்துல தான் சொல்கிறேன். நீ கொடுக்க வேண்டிய கட்டெல்லாம் கொடுத்துட்ட, ஜனநாயகன் பட தயாரிப்பாளர்கள்லாம் வந்துட்டு அதை முடிச்சிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் வந்துட்டு இதை வந்துட்டு ரெவ்யூ கொண்டு போகிறதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ தான் கோர்ட்டுக்கு வந்துச்சு. கோர்ட்டு தலையிட்டு ரெண்டு தரப்பினுடைய நியாயத்தையும் கேட்டுட்டு தானே அதோட தீர்ப்பளிக்குது. அதுக்கப்புறம் நான் மேல்முறையீட்டுக்கு போறேன்னு என்ன அர்த்தம்? அப்போ நீ அரசியல் பண்ற. இது கண்டனத்துக்குரியது. இதுல விஜய் இல்லை பொருட்டு, அந்த ப்ரொடியூசர் பொருட்டு, அவர் தான் செலவு பண்ணியிருக்காரு. மற்ற படைப்பாளிகள் தான் இங்கே வந்துட்டு பொருட்படுத்தணும். அவங்க தான் அடுத்த படத்துக்கு எதிர்பார்ப்பாங்க. இல்லாட்டி என்ன ஆகும்? அப்போ இந்த இடத்துல விளையாடக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரேன். தொழில் உரிமை, படைப்பு உரிமை அப்படின்ற ரெண்டுத்தையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கு இந்த தணிக்கை வாரியத்தினுடைய செயல்பாடு. அதனால நம்ம அதை எதிர்க்கிறோம், அவ்வளோதான். விஜயனுடைய அரசியலுக்கு அவங்க பயன்படுத்துறாங்கன்னா அதை விஜயை வந்து பேசலைன்னா காங்கிரஸ்காரன் பேசி என்ன இருக்குது, திமுக பேசி என்ன இருக்குது, அதிமுக பேசி என்ன இருக்குது? நீ பேசலல்ல, அப்புறம் மற்றவங்க பேசி என்ன இருக்குது? நீங்க பேசணும். ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? நீங்க சொன்னதை என்னோட ப்ரொடியூசர் எதை பண்ணலை, ஏன் மறுபடியும் மறுபடியும் அழுத்துறீங்க அப்படின்னு வெளில வந்து பேசுனா நீங்க சரியா அரசியல் பண்றீங்கன்னு அர்த்தம். நீங்க பேசாத இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? என்ன செய்தி வருது? தேர்தல் வாக்குறுதி குழுவை அமைச்சிருக்கிறான்ற ஒரு செய்தி வருது. இதுவா இயங்கிறதுக்கு அடையாளம்? உன்னுடைய படம் அது தொடர்பான சர்ச்சை நாடு.
சினிமாவை வேறையா பார்க்கிறாரு, அரசியலை வேறையா பார்க்கிறாரு அப்படின்னு நேற்று டிபேட்ல வந்த தவெக ஆதரவாளர்கள் சொல்றாங்க. அதை
அதான் வசதிக்கு பேச வேண்டியது. சினிமா வேறையா பார்க்குறாரு, டான்ஸை வேறையா பார்க்குறாரு, இதெல்லாம் என்னங்க அது தெரியாது. அதெல்லாம் தமிழ்நாட்டில் இதெல்லாம் கிளாஸ் எடுக்கிற மாதிரி எவனாவது ஒருத்தர். உன் படமே அரசியல் தான். அப்புறம் அது சினிமா வேறையா பார்க்குறாரு, அரசியல் வேறையா பார்க்குறாருன்னா அப்புறம் எதுக்கு சாட்டை எடுத்துக்கிட்டு டப்பால் டிபின்னு நாங்கள் சொல்லிட்டேன்? எம்ஜிஆர் வச்சு தான் நீ பண்ணுற. அப்போ கரெக்டாக உனக்கு கத்திரி போட்டான் பாரு அவன், உன் எதிரி களத்தில் இல்லாதவன் இருக்கானே அவன் உள்ளே பூந்துட்டான். இப்போ தெரியுதா களத்தில் யார் இருக்கிறது யார் இல்லைன்ட்டு? சொன்னார்ல ஒரு ஈரோட்டில், களத்தில் இல்லாதவனை பற்றியெல்லாம் நம்ம பேச போகிறது இல்லை பாசே. இப்போ யாருக்கிட்ட பாசே நீ போயிட்டு மோதுவ, முட்டுவ, பேசுவ? துணிச்சல் இல்லைன்னா அரசியலை பண்ணக்கூடாது. மூடிட்டு போய் போய்கிட்டே இரு கட்சியை. துணிவு இருந்ததுன்னா தான் துணி துணிச்சல் இருந்தது மட்டும்தான் அரசியல். அதனால தான் விஜயகாந்த் இன்றைக்கும் பாராட்டப்படுகிறார். பாரு, அவர் இல்லை, ஆனா அந்த கட்சி பாரு, இதோ இன்னைக்கு கூடுறாங்க,
இன்னைக்கு யாருடன் கூட்டணி அப்படின்றத இன்னைக்கு சொல்லு.
யாரோட கூட்டணி தீர்மானிக்கிறாங்க, எவ்வளவு தைரியமா போறாங்க அவங்க. உன்னால முடியுதா? ஏன் அங்க துணிச்சல் இருந்தது, உங்கள்கிட்ட அது இல்லை. அவர்கிட்ட ஓரளவுக்காவது அரசியல் தெளிவு இருந்தது, உனக்கு அது சுத்தமாவே இல்லை. யாரு உள்ள இருக்கிறா, யாரு களத்துல இருக்கிறா, யாரு களத்துல வெளியில இருக்கிறாங்க, யாரு செயல்படாம இருக்காங்க, எதுவுமே தெரியல உனக்கு. நீ செயல்படாத இருந்துட்டு அண்ணா திமுக பார்த்துட்டு செயல்படாது.
ராகுல் காந்தி விஜய் விரும்புகிறார், விஜய் கூட போயிடலாமான்னு யோசிக்கிறாருன்னு பேசுறாங்கல்ல.
யாரு யாரு
தவைக்கவினர் தான்
இவங்க யாருங்க? ஏங்க, திமுகவோட நின்று அவங்களுக்கு பதினெட்டு சீட்டு எம்எல்ஏ இருக்காங்க, பத்து எம்பி இருக்கிறாங்க. இங்க இருக்கிற திருச்சி வேலுசாமி, இங்க இருக்கிற மாணிக்கம் தாக்கூர், இங்க இருக்கிற மற்றபடி அந்த ஆள் என்னது சக்கரவர்த்தி, பிரவீன் சக்கரவர்த்தி, இதெல்லாம் ஒரு கும்பல் எடுத்துட்டு போயிட்டு மேலே போயிட்டு சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் மல்லிகார்ஜுன் கார்கையும் சந்திச்சு நம்ம விஜய் கிட்ட போயிடலான்னு சொன்னாங்க.
பிரவீன் சக்கரவர்த்தி.
என்ன கேட்பாங்க? திமுக கூட்டணி இருந்துட்டு போய் இந்த அளவுக்கு இருக்கு, விஜய் கிட்ட போனால் இது கிடைக்குமான்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இவங்க என்ன சொல்லுவாங்க? அதுக்கு என்ன சொல்லுவாங்க கேட்குறேன். பத்து எம்பிங்க, அவங்க எதிர்கட்சி இல்லாதப்பவும் திமுக தான் கூட நின்றுச்சு. இன்னைக்கு தொண்ணூத்தொம்பது சீட்டோட அவங்க நிற்கும் போதும் திமுக தான் கூட நிற்குது. விட்டுருவாரா ராகுல்? விட்டுருவாரா மல்லிகார்ஜுன் கார்கே? அங்கே மேலிடத்துல ஒருத்தர் கே சி வேணுகோபால்ன்றவன் உங்களுக்கு பின்னாடி நிற்கிறான். அதை வச்சுட்டு இங்கே அவங்கெல்லாம் ஆட்டம் போடுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதில் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் எல்லாம் அந்த பழைய பார்ப்பர பார்ப்பன அந்த துவேஷத்தை காட்டுறாங்க திமுக எகெயின்ஸ்டா. இதெல்லாம் அங்கே புரியாதா? நம்மளும் தானே காங்கிரஸ்காரங்களோட பேசிகிட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு தெரியாத யார் என்னன்ட்டு. எனவே ஆக்டிவாக இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரன் யாரும் இதை பேசலை. இந்த ஸ்லீப்பிங் ஸ்லீப்பர் செல், ஒருவேளை பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லாக இருக்கலாம், அதுங்க தான் பேசுது இதை. கள நிலவரம் என்ன அப்படின்றது காங்கிரஸ்காரனுக்கு தெரியாதா? நான் இன்னைக்கு சொல்கிறேன், டீல் முடிஞ்சிட்டதா சொல்கிறாங்க திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும். இருபது சீட்டு ஒரு மாநிலங்களவை, அவ்வளோதான். அஞ்சை குறைச்சிட்டாரா, அதை வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லாட்டி வேற ஒரு கட்சியை சேர்த்து அவர் கொடுப்பார். எப்படி வேணாலும் பண்ணி பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா? அப்போ இங்கே குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, ஏதோ ஸ்டாலின் எதுவும் யோசிக்கல, காங்கிரஸ் தரப்பு எதுவும் யோசிக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க இல்லையா? அரசியல் தெரியலன்னு அர்த்தம் இவங்களுக்குலாம். ஒரு நெருக்கடியான கட்டத்தில் வந்துட்டு திமுக தன்னையே ரிஸ்க் பண்ணிக்கிட்டு காங்கிரஸோடு நின்றுச்சு. அதான் ரெண்டாயிரத்தி ஒன்பது இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினொன்று, பதினெட்டு. அப்போது அந்த ஈழத்தில் இப்போ இனப்படுகொலை நடந்த போதெல்லாம் கூட காங்கிரஸ் காங்கிரஸோட நின்னார் கலைஞர். அதை அவங்க விட்டு தர மாட்டாங்க அவ்வளோ சாதாரணமாக. இதுதான் நிலைமை. ஸோ இங்கே இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்கன்னா காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு குரூப் ஒன்று இருக்குது, அதுக்கு திமுக எதிர்ப்பு சொரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. சரங்கு பிடிச்ச கையின்னு வாங்க, அங்கே பண்ண சத்தியபுரத்தி ஒன்றில் சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி அந்த பார்ட்டி ஒன்றும் இல்லை.
ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நலத்திட்டங்கள் கொடுக்குறாரு. இப்போ இன்னைக்கு உதாரணமாக சமூக வலைதளங்கள்ல மிக ஃபேமஸா போறது வந்து இந்த லேப்டாப் விஷயம்தான். இவர் லேப்டாப் கொடுக்குறாரு, லேப்டாப்பை வந்து நீங்க வந்து உலகம் உங்கள் கையில், நீங்க வந்து இதை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தணும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனால் அந்த ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோவை அழிக்கிறது, லேப்டாப் திறந்தோடனே வந்து விஜய் விஜய் போட்டோவை வச்சுக்கிறது, அப்படியான ரீல்ஸு அப்படியான ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து கட் பண்ணி போட்டு அது தவெகவினர் அவங்க ஒன்று பண்றாங்க இல்லையா? அது இளைஞர்கள் அது ஒரு அது ஒரு ஒரு ஸ்டைலா எடுத்து பண்றது, அது ஒரு ஒரு ரீல்ஸ் மோகமா எடுத்து பண்றது, அதெல்லாம் நடக்குது இல்லையா? அது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
பேசாத விட்டுருங்க.
பைத்தியக்காரங்களுக்கு ஒரு இது என்ன அப்படின்னம்னா, இது எப்படி அப்படின்னம்னா வந்துட்டு இந்த பொம்மை எரிக்கிறது இல்லை இல்லைங்க.
அவன் இளைஞர், வருங்கால இளைஞர்கள் இல்லையா அவங்க?
அட வருங்கால இளைஞர்களுக்கு புத்தி இருந்தா தாங்க இளைஞன், இல்லைன்னா என்ன? சிந்தனை இருக்கணும் இல்லை, வளரணும் இல்லை. வளரக்கூடியவனாக இருந்தான்னா விஜயோட அவன் ரசிகனா நிற்கிறதுல பிரச்சனை இல்லை. விஜய் அவன் தலைவனா ஏத்துக்கிறான்னா பெரிய கேள்வி அவனுடைய அறிவு தொடர்பானது, சிந்தனை தொடர்பானது. ஏதாவது ஒன்றத்தை பேச தெரியுதா அவரு? நீங்க ஈரோட்டை சேர்ந்தவர்னு வச்சுக்கோங்க, அந்த இளைஞன் அந்த காளிங்கராயன் கால்வாயா அணையா, அதுக்கப்புறம் அவன் இவரோட இருப்பானா? இல்லை கரூரை சேர்ந்தவனா இருப்பான் அந்த இளைஞன். இத்தனை பேர் செத்ததுக்கு பிறகு அந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டான் இவன் தலைவனான்னு கே கேட்க கேட்காம அந்த அவரோட தொடர்வானா? இல்லை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஓரளவுக்கு தெளிவுள்ள அரசியல்வாதியா இருந்தானா, என்னடா அது இவன் சினிமா தானே கான்ட்ரவர்சியா இருந்ததுன்னு இவர் ஊமை மாதிரி பதுங்கிட்டு இருக்காரு, இவர் ஒரு அரசியல்வாதியா அப்படின்னு யோசிக்க மாட்டானா? இதெல்லாம் யோசிக்காதவன் விஜயோட இருந்தான்னா என்ன பேசிட்டு என்ன பண்ணிட்டு இருந்தா யாருக்கு என்ன கவலை? அவனால் இன்னொருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா? அவன் குடும்பத்தை அவனால வாக்கு செலுத்த விஜய்க்கு ஆதரவாக வர சொல்ல மாற்ற முடியுமா? அப்ப ஏன் திமுக கவலைப்பட போகுது? எதுவுமே இல்லை. ஒன்று புரிஞ்சுக்கணும், திமுகனா என்னது, அண்ணா திமுக என்னது? அண்ணா திமுகனா எம்ஜிஆர், ஜெயலலிதா, அவ்வளோதான். ஆனால் திமுகன்றது வந்துட்டு பெரியார், அண்ணா, தமிழ்நாட்டுடைய உரிமை, இந்தி எதிர்ப்பு. திமுகன்றது ஒரு ஐடியாலஜிக்கல் பார்ட்டியாக தமிழ்நாட்டில் ரெஜிஸ்டர் ஆகி அது இயங்கிக்கிட்டு இருக்குது. இன்ன வரைக்கும் சனாதனத்தை பற்றி பேசுகிறாங்கல்ல, வர்ணாசிரமத்தை பற்றி பேசுகிறாங்கல்ல, சமூக நீதியை பற்றி பேசுகிறாங்கல்ல, இதெல்லாம் எங்காவது திமுக அண்ணா திமுக பேசுகிறாங்களா? ஸோ அந்த கட்சி டிஸ்டிங்டாக இருக்குது. அந்த கட்சியை போய்ட்டு நீ எதிரின்றிய, அது எவ்வளோ பெரிய எவ்வளோ முட்டணும் தெரியுங்களா? அதுக்கு ஒன்றுமே உங்ககிட்ட கிடையாது. திமுகவை எதிர்க்கிறதுக்கான அடித்தளம் உங்ககிட்ட எதுவுமே கிடையாது. அப்போ எப்படி உங்கள் தலைமைக்கே ஒன்றும் இல்லாத போது இந்த ரசிகன், இந்த அனில் குஞ்சுங்கெல்லாம் என்ன பண்ண போகுது? நத்திங்.
நலத்திட்ட நலத்திட்டங்கள் கொடுத்து என்ன பயன்? அந்த நலத்திட்டத்திலயும் வந்து விஜய் தான் ரூல் பண்றாரு.
<laughs> ரொம்ப சிரிப்புங்க. அவங்க அம்மா அப்பா கிட்ட போயிட்டு பேச சொல்லுங்க. அதை நம்மகிட்டே அவங்க படம் காட்ட வேண்டாம். அவங்க அம்மா கிட்ட போய் பேச சொல்லுங்க, அவங்க அப்பா கிட்ட பேச சொல்லுங்க, அந்த நலத்திட்ட உதவி பெறக்கூடிய அவனுடைய தங்கச்சி அக்கா கிட்ட போயிட்டு பேச சொல்லுங்க. அவங்க சொல்லுவாங்க எல்லாத்தையுமே. ஏய் போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு ஆயிரம் ரூபான்றது அது எவ்வளோ வேல்யூபிள் அப்படின்றது ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரத்துக்கு ஏங்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு தான் தெரியுமே ஒழிய, வறுமை கோட்டுக்கு கீழே வறுமை கோட்டுக்கு மேலன்றது. சினிமா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபா கொடுத்த பார்க்கக்கூடிய அந்த இளைஞனுக்கு தெரியாது, அந்த குடும்பத்துக்கு தெரியாது.
இதுதான் இங்கே ரொம்ப பெரிய வித்தியாசம். அந்த ஏழை எளிய மக்கள் தான் இன்றைக்கி எஸ்ஐஆர் இருக்குது, சிறப்பு வாக்காளர் திருத்த நடவடிக்கையில் யாரை நீக்கியிருக்கிறாங்க? பெண்கள். ஆண்களை விட பெண்களை அதிகமாக நீக்கிறான். தொண்ணூத்தி ஏழு லட்சத்துல ஐம்பது லட்சம் பேர் பெண்கள், நாற்பத்தொன்பது லட்சத்து தொண்ணூறாயிரம் பேர் பெண்கள். யாரு? பத்தொன்பது வயசுலேருந்து முப்பத்தொன்பது வயசு. தெரியுதா யாரை குறி வைக்கிறான்ட்டு? ஏன் இந்த திட்டம் அவங்கள தொட்டுடுச்சு, அதனாலதான். இது இவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? பிளாக்ல டிக்கெட்டை வாங்கிட்டு போயிட்டு சினிமா பார்க்குறவங்களுக்கு தெரியுமா? புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளர் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ இவனுடைய குடும்பம் எப்படி அவனை குடும்பத்தை எப்படி வந்து கன்வெர்ட் பண்ண போறான்? ஓட்டா முடியுமா அவனால? அவ்வளோதான்.
இப்போ கரூர் சம்பவத்தை ஒட்டி பன்னெண்டாம் தேதி சிபிஐ விசாரணைக்கு பன்னெண்டாம் தேதி ஆஜராகணும் டெல்லியில. அதுக்கு பதினோராம் தேதியே விஜய் டெல்லி கிளம்புறாருன்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே சமயத்துல இப்போ கரூர்ல உள்துறை அமைச்சகம் சார்பில் அதிகாரிகள் வந்து ஆய்வு மேற்கொள்றாங்கன்ற செய்தி வருது. ஏன் உள்துறை அமைச்சகம் ஏன் வந்து அதை ஆய்வு பண்ணணும்? அதிகாரிகளுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இதுல என்ன ஒரு உள்குத்து இருக்குன்னு நமக்கு தெரியல. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
எனக்கு கூட அது ஆச்சரியமாக தான் இருந்திருக்குது. ஏன்னா இப்போ சிபிஐ விசாரணை அப்படின்றதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு மேலே வந்துட்டு இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு நீதிபதியை நியமித்த ஒரு எஸ்ஐடி இருக்குது. அந்த எஸ்ஐடி கீழே இந்த சிபிஐ இறங்கு இயங்குது. இதுவே போதும். அவங்க ரிப்போர்ட் பண்ண போகிறது இந்திய உச்சநீதிமன்றத்துக்கு தான். அப்படி இருக்க ஏன் இவங்க வர்றாங்க அப்படின்றது என்ன அப்படின்னம்னா, அப்போ ஒரு விஷயம் திட்ட தெளிவாக தெரியுது. அமித்ஷானுடைய கோபம் பயங்கரமாக ஆகிப்போச்சு. ஸோ ரெவன்யூ வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அளந்து சரி பண்ணுறாங்க. கேள்விகள்லாம் கேட்டு ஒரு இதில் வந்துருந்துச்சு. பாதி படிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள இன்னைக்கு நேரம் ஆகிப்போச்சு, அது மறைஞ்சிடுது. எல்லாத்தையுமே அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த இடத்த நாங்கள் கேட்டோன்னு. அந்த இடத்தினுடைய அளவுன்னா அதில் எவ்வளோ பேர் அகாமடேட் பண்ணலாம், நீங்கள் கேட்ட இன்னொரு இடம்னா அதில் எவ்வளோ பேர் அகாமடேட் பண்ணலாம், இந்த இடத்துல எவ்வளோ பேர் அகாமடேட் பண்ணலாம், இது எவ்வளோ ஆகலாம், எல்லாத்தையும் நாங்கள் அளந்து வச்சுக்கிட்டு பேசியிருக்கிறோம் கேள்வி கேட்கும்போது சிபிஐ. இல்லை எங்கே நீங்கள் தப்பிப்பீங்க? எங்கேருந்து கேட்டான் சிபிஐ? அங்கே தமிழக அரசனுடைய அந்த மாவட்ட கலெக்டரு, மாவட்ட எஸ்பி, மாவட்ட டிஎஸ்பி, கரூர் அந்த அந்த இடத்தனுடைய இன்ஸ்பெக்டர், இவங்க நாலு பேரையும் வச்சு அவங்க கேட்டிருக்காங்க. கேட்டு அந்த அதுதான் வந்துட்டு இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் கொடுத்துருக்கணுன்றான். எல்லாத்துக்கும் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க அந்த ஆதாரங்களை எல்லாம். ஸோ உறுதி பண்ணுறாங்க, அவ்வளவுதான். சார்ஜ் ஷீட்டு விஜய் பன்னெண்டாம் தேதி போயிட்டு கேள்வியெல்லாம் கேட்டு முடிச்சிட்ட உடனே சார்ஜ் ஷீட்டை ரெடி பண்ண போகிறாங்க. அதில் விஜய் உள்ளே இருப்பாரா வெளில இருப்பாரா? இவ்வளவு முடிவுகளுக்கும் இவ்வளவு இப்படியாப்பட்ட ஒரு பெரிய ஒரு கொடூரமான மரணங்கள் நிகழ்ந்ததற்கு விஜயினுடைய செயலும் காரணமா இல்லையா அப்படின்றதுக்கு தான் இவரை கூப்பிடுறாங்க. அதை விசாரிச்சுட்டு முடிச்சிட்ட உடனே சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
அப்போ அந்த சார்ஜ் ஷீட்டை வலிமையாக போடுறதுக்காக தான் இப்போ அந்த அளக்கிறது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. ரெண்டாவது மெசேஜ் கொடுக்குறாங்க, பார்த்துக்கணைன்னா உனக்கு தான் நாங்கள் அளந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு.
இப்படி அழுத்தங்கள் கொடுத்தா அது விஜய்க்கு வந்து தமிழ்நாட்டுல பாசிட்டிவா போய் முடியும், பாஜக அழுத்தம் கொடுக்குதுன்னு பாருங்க அப்படின்ற ஒரு பிம்பம் ஏற்படாதா?
இப்படி தான் இப்படி ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. இப்போ உங்களை ஒரு ரெண்டு மூணு பேர் அடிக்கிறாங்க பாலாஜி அப்படின்னோம்னா, பாலாஜி ஒரு ரெண்டு பேர் திருப்பி அடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கிறவன் பார்க்குறவன் வந்துட்டு ஏய் வாடா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் வந்துடுவான். அப்புறம் அந்த நாலு பேருக்கு எதிராகவே மக்கள் திரும்பினாலும் திரும்புவாங்க. பாலாஜி ஓடுறாரு, பதுங்குறாரு, நிற்கிறாரு அப்படின்னோம்னா பெசாதையே வேடிக்கை பார்ப்பாங்க. You must give some resistance. நீங்க தான் அந்த இடத்த விட்டே ஓடி போயிட்டீங்களே. அதை உன்னுடைய சிறப்பு பொதுக்குழுலே ஒருத்தன் சொன்னான், என்ன பண்றது, போயிட வேண்டியதான் அப்படின்னா. தெரியுமா, பொதுக்குழுல சிறப்பு பொதுக்குழுல சொன்னான். விஜயை பார்த்து சிரிச்சுட்டு சும்மா இருந்தாரு. உனக்கான அட்வைசர்கள் அப்படி. ஏன்னா உனக்கு யதார்த்த வாழ்க்கை தெரியாது. நான் குறையா சொல்லலை, இருப்ப நான் சொல்றேன். அதனால இப்படி எல்லாம் ஒரு அதெல்லாம் அந்த காலகட்டம்லாம் போயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ராஜீவ்காந்தி தொண்ணூத்தொன்னுல ராஜீவ்காந்தி இறந்த போது பச்சாதாபம் பரிதாபம் அதெல்லாம் அப்பவே போயிடுச்சு. அதுக்கப்புறம்லாம் இப்பெல்லாம் வர்றதில்லை. ஏன்னா அப்படியெல்லாம் வந்தவங்க இங்கே எதுவும் விளங்கலை.
ஸ்டார்டம் படுத்துக்கிட்டே ஜெயிச்சார் எம்ஜிஆர் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
எங்க அங்கே ப படுத்துட்டு ஜெயிச்சாரு. இந்திரா காந்தி செத்து போயிட்டாங்க. அதான் சாவுக்கு ஒரு ஓட்டு நோவுக்கு ஒரு ஓட்டுன்னு சொல்லி போட்டாங்க. அதெல்லாம் உண்மை. அதான் சொல்ல வர எண்பத்தி நாலு அது. அதுக்கப்புறம் ரா ராஜீவ் காந்தின்றது தொண்ணூற்றி ஒன்று. அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் செத்தாங்களே, ஏதாவது ஆச்சு? இப்போ கூட வாஜ்பாய் செத்தாரு. பலருக்கும் தெரியாது வாஜ்பாய் செத்துட்டாரா இருக்கிறாருன்ட்டு. முடிஞ்சு போச்சு. அதனால இப்பெல்லாம் எதுவும் நடக்கிறதில்ல. இப்பெல்லாம் மக்களுக்கு யார் அரசியல்வாதி என்ன பண்றாங்க அப்படின்றது தெரியும். இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அந்த முதலமைச்சர் பேசுறாரு அப்படின்னம்னா, இந்த முதலமைச்சர் போயிட்டு பீகார்ல போயிட்டு ஒரு ரேலியில பேசுறாருன்னும் போது அங்க இருக்கிறவன் கைத்தட்டி வரவேற்கிறான்னா என்ன அர்த்தம்? இப்போ சமீபத்தில் சில ஷார்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கே மிரட்சியா இருந்தது. ஸ்டாலின் மாதிரி நம்மளுக்கு ஒரு தலை தலைவர் வேணும் நம்ம மாநிலத்துக்கு அப்படின்னு சொல்றான். அதை வந்துட்டு நித்தி ஆயோக்லேருந்து வரக்கூடிய டேட்டாஸ் வந்துட்டு நிரூபிக்குது, ஆர்பிஐலேருந்து வரக்கூடிய டேட்டா நிரூபிக்குது. நீங்க என்ன பண்ணுவீங்க? அமித்ஷாவையும் மோடியாவுமே டஃப் கொடுக்க முடியாது இன்னைக்கு ஸ்டாலின் கிட்ட. அப்படியாப்பட்ட ஒரு நிலைமையில வந்துட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. நீங்க எந்த இடத்துல நிக்கிறீங்க? நீங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடினீங்க. ஆற்காட்டு இளவரசர் சொன்னாரு, பெண் பெண்கள் குழந்தைகளுக்கு எல்லாரும் நல்ல பாதுகாப்பு இருக்குன்னு. அதாவது இது என்ன அப்படின்னா பாலாஜி, தொழில்நுட்பம் வந்துட்டு முதல் முதல்ல கலைஞர் என்ன பண்ணாருன்னோம்னா, இந்த இந்த மித்து மாய நடிகர் இதெல்லாம் உடைக்கிறதுக்காக தான் வண்ண தொலைக்காட்சி பெட்டியை கொடுத்தாரு.
வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுத்துட்ட உடனே நீ பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டே பார்த்துட்டான் எல்லாத்தையும். புரிஞ்சு போச்சுங்களா? அதுக்கப்புறம் பார்க்க திமுகவினுடைய இது ஏற்றத்திலே இருக்கும். தோக்கலாம், ஜெயிக்கலாம், ஆனால் அசைக்க முடியாத இடத்துக்கு போனது காரணம் என்ன ஆகுதுன்னா அதான். ஏன்னா எப்படி பார்த்தாலும் கலைஞருடைய பேச்சு ஏதாவது ஒரு சேனலில் பார்த்துடுறான்ல, அவர் எப்படி பேசுவார்ன்றது ஊருக்கு தெரியும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த மக்களை வந்துட்டு ஒரு என்லைட்டன்மெண்ட் பண்ணிட்டார் அவர் பல விடயங்களில். ஒரு உதாரணத்துக்கு படித்தவங்க மத்தியில் அதிமுக போனி ஆகாத போனது காரணம் என்ன அப்படின்னா, ஐடி துறையில் வந்துட்டு அதிமுக ஆட்சி செஞ்சதை விட ஜெயலலிதா, கலைஞர் வந்துட்டு நிறைய பண்ணார் நைன்டி சிக்ஸில். உதாரணத்துக்கு அங்கே இருக்கிற அந்த பெரிய கட்டடம் இல்லை, அப்போது இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எபிலிட்டியை வந்துட்டு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விடயம். நம்ம பேசலாம், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, ஊழல் இருக்குது, புடலங்க எல்லாமே இருக்குது. அது இல்லாத இடம் எங்கே இருக்குதுன்றதான் நம்ம கேட்குற கேள்வி. அதனால நீ இதை குற்றச்சாட்டு பண்ணி நீ ஒரு அரசியலை முன்னெடுத்து நீ ஜெயிக்க முடியாது. இதுக்கு தான் நான் வர்றேன்.
இன்னைக்கு ராமதாஸ் அவர்களே வந்து ஸ்டாலின் ஆட்சி நன்றாகத்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ராமதாஸ் ஐயா இது சொல்லட்டும், அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் வேற மாதிரி சொன்னார், அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் மக்களுக்கு தெரிய சொல்கிறேன். இம்ப்ரெஷன் வந்துட்டு இன்னைக்கு தலைவர்கள் பேசி ஒன்றும் உருவாக போகிறதில்ல, தொலைக்காட்சியில் விவாதிச்சு உருவாக போகிறதில்ல, பேப்பரில் எழுதி ஒன்றும் உருவாக போகிறதில்ல. நேரடி அனுபவம் கிடைக்கிறதுல இந்த மக்களுக்கு அதான முக்கியம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரெண்டு சீஃப் மினிஸ்டருங்க வந்துட்டு இந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு போயிட்டான் அவனுடைய மாநிலத்துக்கு. ஏன் கொண்டு போகிறான்? என்ன காரணம்? It is an additional expenditure. ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி எண்பது கோடிக்கு வந்துட்டு ஆகுது செலவு. இது இன்க்ரீஸ் தான் ஆகும், டிக்ரீஸே ஆகாது. ஸோ பர்மனண்ட்டு பட்ஜெட்டடு எக்ஸ்பெண்டிச்சர் அது. அப்போ அவன் அதை அடாப்ட் பண்ணுறான். இதுதான் அரசியல். வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கான அரசியல் இதுதான் அப்படின்னு முடிவு எடுத்துட்டான். இன்னைக்கு சொல்கிறாரு ஸ்டாலின், இருபத்தோரு லட்சம் குழந்தைகள் நம்மளுடைய பிள்ளைகள் பள்ளியில் வந்துட்டு காத்தால சாப்பாடு சாப்பிட்றாங்கன்ட்டு. இதை எப்படி எடப்பாடியால் காலி பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஸோ இந்த அரசியல் அப்படின்றது வேற ஒரு பரிணாமத்துக்கு வந்துடுச்சு. இதுக்கு மேலே நீ எதை பேசுறீங்கனாலும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு பேசணும், இருப்பை வச்சு பேசணும், முன்னேற்றத்தை வச்சு பேசணும். சும்மா அந்த பழையபடி பேசணும். ஏன்னா ரொம்ப சவாலான வாழ்க்கை இது மக்களுக்கு. முன்னாடி என்டர்டெயின்மெண்ட் மாதிரி நான் அப்போத்துலேருந்தே நாங்கள் உதயசூரியன்லாம் தான் போடுவோம், இப்போத்துலேருந்தே நாங்கள் ரெட்டையலுக்கு தான் போட்டோம், அப்போத்துலேருந்தே நாங்கள் காளை மாட்டு, அப் அதெல்லாம் இப்போ கிடையாது.
இப்போ இந்தாண்ட ஒரு ஓட்டு அந்தாண்ட ஒரு ஓட்டு அப்படின்ற அளவுக்கு இருக்குது, மாறுறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்துட்டு அரசியலை வந்துட்டு ரொம்ப திறன்பட அரசியல் செய்யக்கூடிய எபிலிட்டியை விஜய்க்கோ தாவேக்காக்கோ இல்லை. இதுதான் முக்கியம். எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷா வரையுமே முடியாத இவர் இவரால் முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா, என்ன ஆகும் பிஜேபியை வந்துட்டு ஆட்சியில் அமர்த்தினா? இந்த இடத்துக்கு ஃபோக்கஸ்க்கு போறாரு. முந்தா நாடு பேசினாரு ஸ்டாலின், அந்த இடத்துக்கு அவர் போறாரு. பிஜேபி வந்தா என்ன ஆகும்? அப்ப இது வந்துட்டு தான் இருக்கிறதுலே வந்துட்டு ரொம்ப சீரியஸான மேட்ரு. இதை பேசினாருன்னு வச்சுக்கோங்க, தொடர்ந்து இதே பேசினாருன்னா இந்த ஒரு பரப்புரையை வந்துட்டு காலி பண்ணிடும் எதிர்க்க எதிரணிகள். ஸோ இவங்க என்ன பண்றாங்க, பர்சன்டேஜ் கணக்கு போட்டுட்டு கூட்டி எவ்வளோ வந்துச்சு பாத்தியா அப்படின்றாங்க. But that is a old question paper. இப்போ சிலபஸே வேற. இப்போ வரக்கூடிய விடயம் வந்துட்டு முழுக்க முழுக்க இந்த ஆட்சியுடைய செயல்பாடு தான் அவருக்கான ஒரே பிளாட்ஃபார்ம், வேற எதுவுமே கிடையாது.
அப்போ ராமதாஸ் உள்ள வந்துருவாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, ராமதாஸ் உள்ள வர்றது வெளியில வர்றதை வந்துட்டு திருமாவளவனை பொறுத்து இருக்குது. ஏன்னா திருமாவளவன் எப்பொழுதுமே ஒன்று பண்ணுவார். நான் அவரை வந்துட்டு ஒரு இணக்கப்பாட்டு அரசியலினுடைய ஒரு குறியீடாக பார்க்குறேன். அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தூண்டி விடுற வேலையில் இப்போ அன்புமணி வந்துட்டு போன முறை சிதம்பரம் போகும்போது சொன்னார், பானையை உடைத்தே தீர்வோம்னு சொல்லிட்டு போனார். ஒரு லட்சத்து சொச்சம் ஓட்டில் ஜெயிச்சார். போன முறை மூணாயிரம் ஓட்டு, இந்த முறை ஒரு லட்சத்து சொச்சம் ஓட்டில் திருமாவளவன் ஜெயிச்சார். முடியாது அதெல்லாம். என்னன்னா எல்லா மக்களுக்குமே தெரிஞ்சிருச்சு திருமாவளவன் யார் அப்படின்றது, அவர் பேசக்கூடிய அந்த பாசிட்டிவான அரசியல் அப்படின்றது. ஸோ அவர் எப்படி பார்க்குறாரு இந்த சூழலை அப்படின்றத பொறுத்து அந்த முடிவு எடுக்கப்படும் நான் நினைக்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி.